ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போய் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலே பார்க்கக்கூடிய ஒரு டாப் 10 அரண்மனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை தாங்க முதல்ல வரும். எங்கன்னா வந்து கானாடுகாத்தாங்கிற பக்கத்தில் வந்து செட்டிநாடுங்க. செட்டிநாடு அரண்மனைன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். செட்டிநாடு ராஜாவோட அரண்மனை அப்படின்னு சொன்னால் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு இடத்துக்கு தான் இப்போ நான் போக போகிறோம். போய் அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் இடத்த எப்படி இருக்குன்னு. நேற்று நைட்டு சரியான மழைங்க. ட்ராவல் பண்ண முச்சுலையும் சரி காலையிலும் சரி ஒரே தூத்திக்கிட்டு செமையாக இருந்துச்சு. இப்போ போயிட்டு தான் இருக்கேன் அங்கே அரண்மனைக்கு. உங்களுக்கு முன்னாடி போயிட்டு உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். உள்ளே அலோடு இருக்காங்கன்னு தெரில, போய் பார்த்தா தெரியும் உள்ளே அலோடு இருக்கா இல்லையான்னு. சரியா? ஏ எல்லா வீடுமே இங்கே பயங்கரமாக இருக்குங்க. அந்த காலத்து வீட்டு மாரி ஒரு வீடும் கிடையாது, எல்லா வீடுமே ஒரே மாரி தான் இருக்குமே தவிர சூப்பராக இருக்காங்க எல்லா வீடுமே. ஆனால் இந்த அரண்மனைங்கிற பட்சத்தில் இங்கே டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் நினைக்கிறேங்க. நிறைய பேர் வராங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க, ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தான் வராங்க. எங்கள் வீடு எல்லாமே இந்த அரண்மனையை பார்க்கறதுக்கு வெளிநாட்டிலேருந்து ஃபாரினர்ஸ் வராங்க எல்லாருமே. நேற்றுலாம் சரியான கூட்டம், ஒரு 10-15 பேர் வந்துக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்கங்க. சரியான கூட்டங்க. நேற்று வந்து ஒரு 10-15 பேர்கிட்ட வந்து வேனில் வந்து இறங்கி டான்ஸ் ஆடி விளாக்லாம் எடுத்து போனாங்க. நிறையா வீடியோஸ் எடுத்துகிட்டு போனாங்க. அரண்மனை கிட்ட வந்துட்டோம், இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் போயிடலாம். ஓகேவா? நான் இப்போ காரில் போயிட்டுருக்கேன், தெரியுதுல்ல என்ன வேகத்தில் போயிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு நான் லைக் பண்ணுவேன். ஓகேவா? வேறு எதுவும் பண்ண மாட்டேன், லைக் பண்ணுவேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நெக்ஸ்ட் கண்டென்ட்டு அடுத்தது போடுவோம். ஓகேவா? எப்படி அந்த கர்நாடகா அரண்மனைக்கு வந்துட்டு அது முன்னாடி தான் நிற்கிறோம். அதை பார்க்கும் போதுல எப்படா கட்டியிருப்பாங்க இந்த இடத்த அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தோணுது. அப்படியே ஸ்லோமோவில் போடுறேன் பாருங்கள். அப்படி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரண்மனை தாங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களே. உள்ளே போக விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்ப்போம், கேட்போம். ஓகேவா? உள்ளே போக விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேங்க. உள்ளே போய் அந்த அண்ணன் உட்காந்துருக்காங்க, அந்த அண்ணன்ட்ட கேட்டேன் உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க வாய்ப்பே இல்லை தம்பி, நோ அப்படி யாரும் உள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மிந்தி விட்ருக்காங்க, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன காரணம் தெரில, விடலை. ஆனால் செம்மன் இருக்கும், உள்ளே போனால் எப்படி இருக்குன்னு தெரில. உள்ளே விட மாட்டாங்க, என்ன பண்ணன்னு தெரியல. அடுத்தது என்ன இருக்குல்ல, இந்த இடத்துல தான் வந்து நிறைய மூவிஸ்லாம் இந்த முன்னாடி வைக்கிறது, இந்த வீட்டுக்குள்ளே தான் அந்த மூவிஸ்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நல்ல யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. நம்ம சேனலில் இவ்வளோ தான் போட முடியும், அதான் நம்ம கெப்பாசிட்டி.
என்ன இருக்கலாங்க, இந்த ரோட்டில் தாங்க நம்ம இந்த ரஜிமுருகன் படத்தில் வந்து கனகாப்பில் நம்ம குடோனில் எவ்வளோ மூட்டை இருக்குது நெல் மூடை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கேட்டு அள்ளி கொடுப்பாங்கங்க. அது இந்த ரோட்டில் தாங்க அந்த சீன் நடந்தது. நீங்கள் வந்து என்ன இல்லை இருக்குல்ல, இந்த கேட்டு எல்லாமே வந்து குதிரைங்க வர்ற ரதங்க. அந்த குதிரைங்க வந்து வரும் விடுவாங்கல்ல, எப்படி சொல்கிறது, இந்த ராஜாக்கெல்லாம் குதிரையில் போவாங்கல்ல, அவங்களுக்குரிய பிளே அந்த இடங்க அது பார்க் பண்ணுறது. இப்போ தான் வீட்டுக்கு வீடு கார் பார்க்கிங் வைக்காங்க. ஆனால் செட்டிநாடு அரண்மனையில் குதிரை பார்க்கிங் வச்சுருக்காங்க. நல்லா செமையாக இருக்குது சுற்றி பார்க்க. வாங்க கண்டிப்பாக பக்கத்தில் இருந்தால்.
ஏன்றா ஊர்ல மழை தண்ணி வெள்ளம் பசியும் பட்டினுமா இருக்குங்கய்யா, கொஞ்சம் கருணை காட்டுங்கய்யா.
கணக்கு இந்த அவலக்குரல் கேட்கவில்லையா உனக்கு?
ஐயா, நல்ல ஏரியாவை பார்த்து வீடு கட்டுங்கடான்னு காசை கொடுத்தா நல்ல ஏரியா பார்த்து கட்டியிருக்காங்கய்யா. அதான் தண்ணியில அரிச்சுக்கிட்டு போகுது.
Bad punch. குடோன்ல எத்தனை மூட்டை நெல் இருக்கு?
எண்ண முடியாத அளவுக்கு இருக்குங்கய்யா.
அதை எண்ணி எல்லாருக்கும் கொடு. உட்காருங்க, உட்காருங்க, எல்லாம் நல்லா சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. உட்காருங்க, உட்காருங்க, எல்லாம் நல்லா சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. பாண்டு வாய்சாமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கல்ல எப்படி இருந்துச்சு இந்த அரண்மனை? ரொம்ப பெருசாக இருக்குங்க. அப்படி அந்த காலத்தில் வந்து நம்ம வந்து 4க்கு 10க்கு 10 வீட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படிங்கும் பட்சத்தில் வந்து இந்த மாதிரிலாம் பெரிய அரண்மனைலாம் வாழ்ந்துருப்பாங்கன்னா எவ்வளோ ஃபேமிலியாக இருந்திருப்பாங்க, எவ்வளோ சண்டை வந்திருக்கும் பக்கத்து வீட்டுக்கிட்ட. நமக்கு இங்கே கூட்டு குடும்பமாக ஒரு 2 ரூம்குள்ளே இருக்க நம்ம சண்டை வருதுன்னா, இங்கே நிறைய ரூமு பல இது இருக்குங்க. அப்படிங்கும் பட்சத்தில் வந்து எவ்வளோ சண்டை வந்திருக்கும், என்னெல்லாம் நடந்திருக்கும். என்ன பழைய காலத்து அரண்மனைன்னொன்னே சூப்பராக கட்டியிருக்காங்கங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. எப்படியும் நீங்கள் பண்ண மாட்டீங்க தெரியும், சொல்ல வேண்டிய கடமை சொல்லியாச்சு, அவ்வளோதான். ஓகேவா? பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.